السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய தப்சீரை தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லா இரண்டு ஜுசுக்களுக்கான இரண்டு பாகங்களுக்கான தப்சீரை நாம் பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. இன்றைய வகுப்பிலிருந்து மூன்றாவது ஜுசுவினுடைய தப்சீரை நாம் பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது ஜுசு இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து ஆரம்பமாகிறது. இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத் மின்ஹும் மன் கல்லம அல்லாஹு வரஃபஅ பஅதஹும் தரஜாத் وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. تلك الرسل அந்த தூதர்கள், ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத் அவர்களில் சிலரை விட சிலரை நாம் சிறப்பித்துள்ளோம். மின்ஹும் மன் கல்லம் அல்லாஹ் அவர்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்களோடு அல்லாஹ் பேசியிருக்கிறார். வரஃபஅ பஅதஹும் தரஜாத் சிலருடைய அந்தஸ்துக்களை அல்லாஹு தஆலா உயர்த்தி இருக்கிறார். வஆத்தைனா ஈஸா இப்ன மர்யம் அல் பையினாத் ஈசா இப்னு மரியம் மரியமுடைய மகன் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை நாம் கொடுத்தோம். வ ஐயத்னாஹு பிரூஹில் குதுஸ் ரூஹுல் குதுஸை கொண்டு அவருக்கு நாம் உதவி செய்தோம். வலவ் ஷா அல்லாஹு மக்ததல அல்லதீன மின் பஅதிஹிம் மின் பஅதி மா ஜாஅத்ஹுமுல் பையினாத் அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அவர்களுக்கு அத்தாட்சிகள் வந்த பிறகு சண்டை செய்திருக்க மாட்டார்கள். வலாக்கின் இஹ்தலஃபு, எனினும் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். ஃபமின்ஹும் மன் ஆமன், அவர்களில் சிலர் ஈமான் கொண்டார்கள். வமின்ஹும் மன் கஃபர், சிலர் நிராகரித்து விட்டார்கள். வலவ் ஷா அல்லாஹு மக்ததலு, அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்கள் சண்டை செய்திருக்க மாட்டார்கள். வலாக்கின் அல்லாஹ் யஃஅலு மா யுரீத், எனினும் அல்லாஹ் நிச்சயமாக தான் நாடுவதை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தில்கர் ருசுல் என்றால் அந்த தூதர்கள், அதாவது அல்லாஹ்விடமிருந்து வந்த தூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். ரசூல் என்கிற சொல்லுக்குரிய பன்மை சொல்தான் ருசுல் என்பது. இப்போ நம்ம ரசூல் என்று ஒருமையாக பயன்படுத்தி வருகிறோம். அல்லாஹு தாலா இங்கே எல்லோரையும் சேர்த்து தில்கர் ருசுல், அந்த தூதர்கள் என்று சொல்கிறார். இந்த இடத்திலே அந்த தூதர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வது அவர்களை உயர்த்துவதற்காக என்று தப்சீராசிரியர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். அதாவது இந்த பக்கத்தில் இருப்பது போன்ற ஒரு ஃபீலிங் நமக்கு வராமல், ஓதுகிறவர்களுக்கு வராமல், அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை உடையவர்கள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த தூதர்கள் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டிருக்கிறான் என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தூதர்கள் இவர்களை ரசூல், பன்மை ருசூல் என்று சொல்கிறோம். நபிமார்களை நபி, அம்பியா என்று சொல்கிறோம். இந்த ரசூலுக்கும் நபிக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக வித்தியாசம் இருக்கிறது என்பதை அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்கள் ஆணித்தரமாக சொல்லுகிறார்கள். அந்த வித்தியாசம் என்ன என்பதை நுணுக்கமாக அடையாளப்படுத்துவதிலே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஏனென்றால் குர்ஆன் நேரடியாக ரசூல் என்பவர் இவர், நபி என்பவர் இவர் என்று வரைவிலக்கணப்படுத்தவில்லை, அல்லது ஹதீஸ் வரைவிலக்கணப்படுத்தவில்லை. எனவே அதை அடையாளப்படுத்துவதிலே இஜ்திஹாதை கடைபிடிக்கிறார்கள். அதில் சின்ன கருத்து வேறுபாடுகள் வருகின்றன. பொதுவாக நபி என்று சொன்னால் அவர் அல்லாஹுடமிருந்து வஹியை பெறுவார். ஆனால் ஒரு தனியான ரிசாலத் அவருக்கு கொடுக்கப்பட மாட்டார். சில நேரங்களில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ரிசாலத்தை, ஒரு நபிக்கு ஒரு ரசூலுக்கு கொடுக்கப்பட்ட ரிசாலத்தை எத்தி வைக்கிற பணி இவருக்கு கொடுக்கப்படும்.
அந்த வகையிலே ஆதம் அலி இஸ்லாம் அவர்கள் ரசூலா நபியா என்று கேட்டால் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களை ஒரு நபி என்று குறிப்பிடுகிறார்கள். அவர்களுக்கு ரிசாலத் எதுவும் கொடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் முதலாவது ரசூல் யார் என்று கேட்டால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பதை ஹதீஸ்களின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஹதீஸ்ல தெளிவாக வருகிறது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த அவ்வலு ருசுல், நாளை மஹ்ஷரிலே மக்கள் ஷஃபாத்துக்காக போகிற போது அவரை பார்த்து சொல்வார்கள், அந்த அவ்வலு ருசுல், ரசூல்மார்களில் நீங்கள் தான் முதலாமவர் என்று சொல்வார்கள் என்று நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். எனவே முதலாவது ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இறுதி ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிமார்கள் ரசூல்மார்களாக இருக்க மாட்டார்கள், ஆனால் எல்லா ரசூல்மார்களும் நபிமார்களாகவும் இருப்பார்கள். எல்லா ரசூல்மார்களும் நபிதான், ஆனால் எல்லா நபிகளும் ரசூல்கள் கிடையாது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்ப நபிமார்களுடைய எண்ணிக்கை எத்தனை, ரசூல்மார்களுடைய எண்ணிக்கை எத்தனை என்று கேட்டால் உண்மையிலே அது தொடர்பான சஹீஹான எந்த ஆதாரங்களும் வரவில்லை என்பதை அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். பொதுவாக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார் வந்ததாக சில கூற்றுகள் இருக்கின்றன. ஆனால் அது எக்ஸாக்டா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் என்று சொல்ல முடியாது அதை வைத்து, என்றால் ஸ்ட்ராங்கான ஆதாரம் அதற்கு இல்லை. ரசூல்மார்களை பொறுத்தவரையில் முன்னூற்றி பனிரெண்டு முன்னூற்றி பதிமூன்று என்கிற கருத்துக்கள் காணப்படுகின்றன. அல்லாஹு தாலா இங்கே சொல்லுகிறான், தில்கர் ருசுல், அந்த தூதர்களை நாம் ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத், சிலரை சிலரை விட உயர்த்தி இருக்கிறோம். எப்படி உயர்த்தியிருக்கிறோம்? சிலரோடு பேசியிருக்கிறோம், சிலரை அந்தஸ்தால் உயர்த்தி இருக்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அத்தாட்சிகளை கொடுத்து அவருக்கு அர்ரூஹுல் குதுஸ் என்ற ஒன்றை கொண்டு உதவி செய்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா இங்கே பட்டியலிடுகிறார். அன் அன்புக்குரியவர்களே, ரசூல்மார்களில் நபிமார்களில் மிகவும் சிறந்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதில் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்திடத்தில் மாற்று கருத்து கிடையாது. எல்லா இப்போ நம்ம சொன்ன ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நபிமார்கள், முன்னூற்றி சொச்சம் அல்லது சில்லற ரசூல்மார்கள், இவர்களில் மிக சிறந்தவர் யார் என்று கேட்டால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு யூதரும் ஒரு முஸ்லிமும் சண்டை செய்த நேரத்தில், சும்மா ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட், அந்த ஆர்கியூமெண்ட்டிலே அந்த முஸ்லீம் சொல்லிவிடுகிறார், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மிக சிறந்த ரசூல் என்று. யூதர் அதை ஒப்ஜெக்ட் பண்ணுகிறார், மறுதளிக்கிறார். அந்த நேரத்தில் அந்த முஸ்லீம் கோபப்பட்டு விடுகிறார். எனவே யூதர் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார், ரசூல்லா இப்படி நடந்தது என்று. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏனைய நபிமார்களை விட்டு என்னை நீங்கள் சிறப்பாக அடையாளப்படுத்தாதீர்கள் என்று சொன்னார்கள். இப்போ இதை வைத்து சிலர், இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இதை வைத்து சிலர் என்ன சொல்லுவார்கள் என்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர் அல்ல என்று சொல்வார்கள். ஆனால் இது ஒரு வாக்கிஅத்து ஐன், ஒரு குறிப்பிட்ட இன்சிடென்ட்டுக்காக சொல்லப்பட்டதாகும். ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக சொல்லப்பட்டதை தவிர, அல்லது சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பணிவுக்காக சொன்னது என்று. ஆனால் உண்மையில் வந்திருந்த வந்த நபிமார்கள் ரசூல்மார்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சிறந்தவர்கள். அன சையிது வலதி ஆதம், நான் ஆதமுடைய மக்களில் தலைவராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல நாம் தான் இறுதி சமுதாயம், ஆனால் முதலில் சுவர்க்கம் செல்லக்கூடிய சமுதாயம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல அல் வசீலா என்கிற ஒரு உயர்ந்த இடம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறான செய்திகளை எல்லாம் வைத்து பார்க்கிற போது, அதுபோல மஹ்ஷரிலே ஷஃபாத்தி செய்வதிலே எல்லோரும் பின்வாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நான் அதற்குரியவன் என்று அந்த பொறுப்பை எடுப்பதை எல்லாம் வைத்து பார்க்கிற போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நபிமார்கள் ரசூல்மார்களில் மிக சிறந்தவர்கள் என்பதை நாம் பார்க்கலாம். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக சிறந்தவர்கள். அதே நேரத்தில் உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய ஐந்து ரசூல்மார்களை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறான். அவர்கள் விசேடமான சிறப்பை கொண்டவர்கள். அந்த ஐந்து பேரும் உலுல் அஸ்ம் மினர் ரசூல், திட உறுதி பூண்ட ரசூல்மார். அவர்களில் முதலாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், நான்காவது ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பிறப்பு ஓர்டரில் அவர்கள் வருகை தந்த ஓர்டரில் அந்த ஒழுங்கில் நாம் பார்க்கிற போது முஹ முஹம் முதலாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலுல் அஸ்ம், இரண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், நான்காவது ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐந்து பேரில் இந்த இடத்திலே அல்லாஹு தஆலா கல்லம் அல்லாஹ் என்று சொல்வது, அல்லாஹ் பேசிய நபி என்று வரும்போது அல்லாஹ் பேசியது குர்ஆனிலே நேரடியாக வக்கல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, அல்லாஹ் மூசாவோடு பேசினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹோடு பேசியிருக்கிறார்கள். இது அவருக்கு கிடைத்த ஒரு சிறப்பு. எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீமுல்லா என்றும் சொல்வார்கள். அதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அல்லாஹ் பேசியிருக்கிறான் திரைக்கு பின்னால் இருந்து மேராஜுடைய நேரத்தில் என்கிற செய்தியையும் நாம் அறிந்திருக்கிறோம். எனவே பேசி சிறப்பிக்கப்பட்டவர்களாக இவர்கள் இரண்டு பேரும் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். ஈசா அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய அத்தாட்சிகளை கொடுத்திருந்தான். அதே போல ரூஹுல் குதுஸை கொண்டு உதவி செய்தேன் என்கிறான். ரூஹுல் குதுஸ் என்பதற்கு அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் சொல்வது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம். ரூஹுல் குதுஸ் என்பது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும் என்கிறார். அடுத்ததாக அல்லாஹ் இங்கே ஒரு செய்தியை சொல்லுகிறான். வலவ் ஷா அல்லாஹு மக்தத்தல அல்லதீன மின் பாதிஹி மின் பாதி மா ஜாஅத்துஹுமுல் பையினாத். அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அவர்களுக்கு தெளிவான சான்றுகள் வந்த பின்னர் சண்டை சண்டையிட்டிருக்க கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, பொதுவாக மனிதனுக்கும் ஒரு நாட்டம் இருக்கிறது. மனிதன் நிர்பந்திக்கப்பட்டவன் அல்ல. கலா கதிருடைய விஷயத்தில் உங்களுக்கு தெரியும், ஈமானுடைய ஆறு அடிப்படைகளுள் கலா கதிரை நம்புவதும் ஒன்றாகும். இந்த கலா கதிரை ஈமான் கொள்ளுகிற போது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ நமக்கு சொல்லித்தரக்கூடிய முறை என்னவென்றால், ஜப்ரியா கதிரியா என்று சொல்லக்கூடிய இரண்டு வழிகட்ட கூட்டங்களுக்கு இடையில் ஒரு நடுநிலை கூட்டம். ஜப்ரியா என்று சொல்லுகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மனிதனுக்கு எந்த விதமான சுதந்திரமும் கிடையாது, அவன் ஒரு ஒரு காற்றில் அடித்துச் செல்லப்படக்கூடிய இறக்கையை போன்றவன். எனவே எழுதப்பட்டதை எழுதப்பட்டது அவனில் நடந்து போகிறது, அவனுக்கு எந்த சுதந்திரம் கிடையாது. எனவே அவன் தொழுதாலும் அல்லாஹுடைய நாட்டம்தான், விபச்சாரம் செய்தாலும் அல்லாஹுடைய நாட்டம்தான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். கதரியாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மனிதன்தான் தன்னுடைய எல்லா செயல்களையும் படைத்துக் கொள்கிறான், அல்லாஹுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கலாகதிரை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். இந்த இரண்டுக்கும் இடையில் அஹ்ல் சுன்னா வல் ஜமா என்ன சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ் தான் நாடுகிறான், அல்லாஹுடைய நாட்டம் ஒரு புறம் இருக்க மனிதர்களுக்கு தெரிவு சுதந்திரம், செயற் சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறது. அந்த மனிதனுடைய நாட்டம், இப்ப மனிதன் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நாடுவது அல்லாஹுடைய நாட்டத்தோடு தொடர்புபட்டதாக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை அஹ்ல் சுன்னா வல் ஜமா இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொல்லிவிட்டு, வலாக்கின் அல்லாஹ் எஃப் அலு மா யுரீத், அல்லாஹ் அவன் நாடுவதை செய்யக்கூடியவன் என்று சொல்கிறான். இன்னும் ஒரு இடத்திலே ஃபஆலுல் லிமா யுரீத், அல்லாஹ் தான் நாடுவதை அதிகமாக செய்யக்கூடியவன் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய நாட்டம்தான் பிரதானமானது. அந்த நாட்டத்துக்கு கீழே மனிதனுக்குரிய நாடுகிற ஒரு உரிமை தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா குல்லத்துன் வலா ஷஃபாஅ வல் காஃபிரூன ஹுமுத் ஸாலிமூன்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் தந்ததிலிருந்து செலவு செய்யுங்கள். மின் கப்லி அன் யஅதிய யௌம், ஒரு நாள் வருவதற்கு முன்னால், அந்த நாளில் லா பைஉ ஃபீஹி, வியாபாரம் இல்லை, வலா ஹுல்லா, அந்த நாளில் நட்பு கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, வலா ஷஃபா, பரிந்துரையும் இல்லை. அப்படியான நாள் வருவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுக்கு நாம் தந்ததிலிருந்து செலவு செய்யுங்கள். வல் காஃபிரூன ஹுமுல் வாலிமூன், காஃபிர்கள் தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தை முடிக்கிறார். ஆரம்பிக்கிறான் ஈமான் கொண்டவர்களே என்று, காஃபிர்கள் தான் அநியாயக்காரர்கள் என்று முடிக்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் அல்லாஹுடைய அந்த அழைப்பு ஈமான் கொண்டவர்களே என்று மூமின்களை தனிமைப்படுத்தி தனித்துவமாக அழைப்பது மூமின்களுடைய உள்ளத்தை தன்பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு அணுகுமுறையாகும். இப்போ மூமின்களே என்று எவ்வளவோ கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான இறை நிராகரிப்பாளர்கள் வாழுகிற சூழ்நிலையில் தனியாக என்னை ஈமான் கொண்ட மக்களே என்று நம்மை தனிமைப்படுத்தி அழைத்து அல்லாஹு தாலா சொல்கிற செய்தி என்னவென்றால், வியாபாரம் இல்லாத, நட்பு இல்லாத, பரிந்துரைகள் இல்லாத அந்த நாள் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நாம் தந்தவற்றிலிருந்து செலவு செய்யுங்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த வசனம் ஒவ்வொரு முஃமினும் சிந்திக்க வேண்டிய வசனமாகும். நாளை மறுமை அல்லாஹ் இங்கே இங்கே சொல்லுகிறான், மறுமையில் வியாபாரம் பிஸ்னஸ் கிடையாது, நட்பு கிடையாது, ஷஃபாத்தும் கிடையாது. ஷஃபாத்துன்னு சொன்னால் இந்த உலகத்தில் ஒருவர் மற்றவருக்கு அந்த ஃப்ரீயாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஷஃபாத் செய்தார்களே, அப்படியான ஷஃபா. அப்படி இல்லைன்னால் மறுமையில சில குறிப்பிட்ட ஷஃபாத்துகள் இருக்கின்றன. அதை நாம் ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கிறோம், அகீதாவிலும் படித்திருப்பீர்கள். குறிப்பாக ஷஃபாத்துல் உதுமா என்று சொல்லக்கூடிய ஒரு ஷஃபாத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மறுமையிலே அவர்கள் அல்லாஹுடைய அனுமதியோடு அந்த ஷஃபாத்தை செய்வார்கள். இப்போ மறுமையிலே யார் ஷஃபாத் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹுடைய பெர்மிஷன் தேவை. ஆனால் உலகத்தில் அப்படி இல்லை, ஒவ்வொருவரும் அவரவருடைய விருப்பப்படி ஷஃபாத் செய்யலாம். அப்படி எந்த ஷஃபாத்துக்களும் இல்லாத அந்த நாளில் அப்போ ஒரு பயங்கரமான நிலை அது. அல்லாஹு தாலா இதை சொல்வதன் மூலம் நமக்கு மறுமையை நினைவுபடுத்துகிறார். நம்மை நாம் மறுமைக்காக தயார்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே உணர்த்துகிறார். எனவே இந்த உணர்வோடு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பொருளாதாரம் அது அவனுடையது. உண்மையிலே பொருளாதாரத்திற்கு நாம் யாரும் சொந்தக்காரர்கள் கிடையாது. சுப்ஹான் அல்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரர்களே, நம்ம இந்த உலகத்திற்கு வரும்போது நம்முடைய நிலையை பாருங்கள். வெறும் கையோடு தான் வருகிறோம், எதுவும் கிடையாது. ஒரு ஒரு துண்டு துணி கிடையாது. எந்த ஒரு உலகத்தில் பெருமானமாக கருதப்படக்கூடிய பொருளாதாரத்தோடு தொடர்பான எதுவுமே இல்லாமல் தான் வருகிறோம்.
பிறகு போகிற போது நம்முடைய நிலைமையை பாருங்கள். சுபஹானல்லாஹ், ஒன்றும் இல்லாமல் தான் போகிறோம். ஒற்று ஒரு சின்ன ஒரு பொருள் கூட கிடையாது. சில சகோதரர்கள் மையத்தை வைத்து கொண்டு கால் பண்ணி கேட்பார்கள், மையத்துக்கு பல்லு கட்டப்பட்டிருக்கிறது, அந்த பல்லு என்ன பண்றது? இப்போ இந்த இடத்து இந்த உலகத்திலிருந்து எதையும் கொண்டு போகக்கூடாது என்பதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். வரும்போதும் ஒன்றுமில்லை, போகும்போதும் ஒன்றுமில்லை. இருந்த காலம் எவ்வளவு? ஒரு அறுபத்தைந்து, ஐம்பது, நாற்பது, பதினைந்து, இவ்வளவுதான் நம்ம இருந்த காலம். இந்த காலத்தில் நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது நம்முடையதல்ல. உண்மையில் இது அல்லாஹ் தருவது. இப்போ அல்லாஹு தஆலா பிரித்து கொடுக்கிறான். சிலருக்கு அதிகமாக கொடுக்கிறான், சிலருக்கு குறைத்து கொடுக்கிறான், நம்மை சோதிப்பதற்காக. ரெண்டு சாராரை, அதிகமாக கொடுக்கப்படுகிறவர்களை கொடுத்து சோதிக்கிறான், குறைக்கப்படுகிறவர்களை குறைத்து சோதிக்கிறான். இந்த இடங்களில் நீங்கள் ஈமானோடு இருக்கிறீர்களா இல்லையா என்று பார்ப்பதற்காக. அப்ப இதை புரிய வேண்டும். இந்த குர்ஆன் வசனங்களை படிக்கிறோம் என்று சொன்னால் இந்த வசனங்கள் நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்ப அல்லாஹ் நமக்கு தருகிற பொருளாதாரத்தில் அல்லாஹ் செலவு செய்ய சொல்லுகிறார். ரெண்டு வகையான செலவை நமக்கு அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். ஒன்று கம்பல்சரி, கட்டாயம் செலவு செய்ய வேண்டும். அதில் நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு நாம் செய்யக்கூடிய செலவு கட்டாயமானது. நமக்கும் நம்முடைய ஒய்ஃப், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தாய் தந்தை, இவர்களுக்கு நம்ம கண்டிப்பாக கம்பல்சரியாக செலவு வாஜிப். இரண்டாவதாக ஜக்காத் வாஜிப், கம்பல்சரியாக செலவு செய்யும். சுப்ஹானல்லாஹ், இன்னும் நம்முடைய மக்களில் நிறைய பேர் தங்களை மூமின்கள் என்று சொல்லிக்கொண்டு ஜக்காத்தில் பேணுதல் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். முடியல, இந்த பொருளாதாரத்தை அவர்களால் புரிய முடியவில்லை. இது என்னென்று புரியல. வெறும் பேப்பர்ஸ், அழிந்து போகக்கூடியது. வரும்போதும் கொண்டு வரவில்லை, போகும்போதும் கொண்டு போக போவதில்லை. பிள்ளைகளுக்கு சுப்ஹானல்லாஹ் என்ன ஆர்கியூமெண்ட். நிறைய பேர் மனநிலை பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுக்காக. சுப்ஹானல்லாஹ், அந்த பிள்ளைகள் ஹராத்தில் செலவழிக்கிறார்கள். அந்த பிள்ளைகள் நம்மை மறந்து விடுகிறார்கள். ஹை, நம்ம பெத்தோம், அவர்களுக்கு செலவு செய்வோம். ஆனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிள்ளைகளை நம்மை நம்பி அல்லாஹ் படைத்தானா, அல்லது அவன் ரப்புல் ஆலமீன் என்கிற நிலையில் அந்த பிள்ளைகளுக்கான ரிஸ்கை அவனிடம் வைத்துக்கொண்டு அவன் படைத்தானா? இப்ப என்னுடைய பிள்ளைகளை என்ன நம்பித்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறானா? சுப்ஹானல்லாஹ், அப்படி யோசித்தோம் என்றால் ஷிர்க்குக்கு மேல போயிடும்.
அல்லாஹ் எல்லோருக்கும் உரிய ரிஸ்கை தன்னிடம் வைத்துக் கொண்டுதான் படைத்திருக்கிறான். என்னையும் உங்களையும் அவன் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. படைத்தவன் அவன் ரிஸ்கை டிசைன் பண்ணியிருக்கிறான், அவன் தீர்மானித்திருக்கிறான். அந்த ரிஸ்க் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். வமா மின் தாபத்தின் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில் உள்ள எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அதற்குரிய ரிஸ்க் அல்லாஹ்விடம் இருக்கிறது. அல்லாஹ்க்கு கடமை என்று சொல்றான் ரிஸ்க் கொடுக்கிறது. லா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத இம்லாக், வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொலை செய்யாதீர்கள். நஹ்னு நர்சுக்குக்கும் வ ஈயாஹும், உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவு வழங்குகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த உணவை தருவது அல்லாஹ். சபப் சபபை சபப் என்று சொன்னால் உணவை பெறுகிற வழிகளை தேடுவது நம்முடைய கடமை. அது அல்லாஹ் வலியுறுத்தினத்தினால கடமை. ஆனால் சபபுல நம்ம டிபெண்ட் ஆகக்கூடாது. நல்லா புரியுங்க இந்த பாயிண்ட்டை. பிஸ்னஸ் அதுதான் எனக்கு ரிஸ்கை தரும் என்று வரக்கூடாது. ஜாப் இதுதான் எனக்கு ரிஸ்கை தரும் என்று வரக்கூடாது. விவசாயம் இதுதான் எனக்கு ரிஸ்கை தரும் என்று வந்தால் ஷிர்க். அது நம்ம நினைக்கக்கூடிய தர்காக்கு போறது மட்டும்தான் ஷிர்க்குன்னு. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரிஸ்க் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியது. வரக்கூடிய ரிஸ்கை நாம் மறுமையை டார்கெட் பண்ணி இந்த உலகத்தில் செலவழிக்க வேண்டிய முறையில் செலவழிக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. முடிக்கும் போது வல் காஃபிரூன ஹுமுல் ஸாலிமூன், காஃபிர்கள் தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இருந்து குஃபுர் என்பது, ஷிர்க் என்பது ஒரு ظுல்ம், அநியாயம், தெளிவான அநியாயம் என்பதை நாம் புரியலாம். சூரா லுக்மான்ல அல்லாஹ் சொல்லும்போது இன்ன ஷிர்க லவுல்முன் அதீம், நிச்சயமாக ஷிர்க் என்பது மிகப்பெரிய அநியாயம் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே காஃபிர்கள் அல்லாஹுடைய அழைப்புகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கட்டுப்பட மாட்டார்கள். எனவே அவர்கள் அநியாயக்காரர்கள். ஆனால் மூமின்களோ அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறவர்களாக இருப்பார்கள். எனவே அவர்கள் வெற்றியாளர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.